அதுபோல நபிகள் நாயகம் செல்லலா வலை செல்ல எதுக்கு இதெல்லாம் சொல்றா ஈமான் இஸ்லாம்னு பிரித்து ஈமான் ரொம்ப அவசியமான ஒன்று அதை பாதிக்கிற விஷயங்கள் அது அதிக கவனமா இருக்கணும் வணக்க வழிபாடுகளில் கவனமா இருக்கணும் அதை விட கவனமா எதுல இருக்கணும்னு கேட்டா ஈமானை பாதிக்கிற விஷயங்கள்ல கவனம் ஈமான் பாதிக்குமா பாதிக்காதா இதுலயே கவனமா இருக்கணும் ஈமான் பாதிக்கப்பட்டது என்றால் வேறு இல்லாத மரம் அதுல தான் காய்க்கிற மாதிரி ஒவ்வொரு நாள்ல விழுந்துடும் வேர் அறுத்து போச்சுன்னா என்ன வேற அறுத்துட்டீங்கன்னு மரம் இருக்குது நிறைய மாம்பழம்லாம் இருக்கிற மாதிரி தெரிகிறது வேற பிடிச்சி உருவிட்டாங்க ஆசீர் ஊத்தி விட்டாங்க வேறெல்லாம் அழுகி போச்சு கரைஞ்சு போச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஒண்ணுமே இருக்காது மரம் வளராது அதுக்கு உறுதிப்பாடு இருக்காது அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் தான் இஸ்லாம் இது சொல்லி தருகிறது நபிகள் நாயகம் சரலா அலிசல்லம் அவர்கள் கனிமத்து பொருள் இந்த மாதிரி பங்கு வச்சு கொடுப்பாங்க கொடுக்கும்போது ஒரு ஆளு கொடுக்கல எல்லாரும் கொடுத்தாங்க ஒரு ஆளுக்கு என்ன செய்யல கொடுக்கல அப்ப சாதியெல்லாம் ஒன்னு ரசூர்லாட்ட கேட்கிறாங்க அல்லாவுடைய தூதரே அவனுக்கு இவனுக்கு எல்லாரும் கொடுத்தீங்களே இந்த ஒரு ஆளை விட்டுட்டீங்களே அப்படின்னு ஒரு ஆளை மென்ஷன் பண்ணி அந்த பேரை ஹரிசில வரல ஒரு ஆளுடைய பேரை சொல்லி இந்த ஆளை நீங்க விட்டுட்டீங்களே அவரை மட்டும் கொடுக்கலையே அவர் வந்து மூமின் தானே அவரும் மூமின் தானே அப்படிங்கிறார் இவர் அவரும் உள்ளத்தில் அல்லாவை நம்பின ஆள் தானே நீங்க அவரு கொடுக்கல அப்ப ரசுல் சொல்றாங்க என்ன சொன்ன மூமினா அப்படிங்கிறாங்க அவர் மூமின் தானே திரும்ப சொல்றாரு மூமினா முஸ்லிமா வந்து கேட்கறாங்க மூமின்னாங்கிறாரு மூணு தடவை பிரிக்கிறாங்க உள்ளத்துல ஈமான் நீ எப்படி சொல்லுவ அது அல்லாவுக்கு தான் தெரியும் நீ சொல்றாங்க எதை சொல்லணும் முஸ்லீம் சொல்லு வெளி வெளிப்படையை பார்த்து முடிவு செய்யறது முஸ்லீம் தனி சொல்லிக்கிறான் முஸ்லீம் மாதிரி நடக்கிறான் முஸ்லீமுடைய கடமை எல்லாம் செய்யறான் அவன் என்ன செய்யலாம் முஸ்லீம் என்று சொல்லலாம் மூமின் என்று நீ எப்படி சொல்ல ஒரு மனுஷனை பொதுவாக மூமின்கள் சொல்லலாமே தவிர ஒரு ஆளை குறிப்பிட்ட மூமின் எப்படி சொல்ல முடியும் மூணு தடவை மறுக்கிறாங்க முஸ்லீம் சொல்லு மூமின் சொல்லாத அப்படின்னு சொல்லி எதுக்கு சொல்றாங்க உண்மையில் ஒரு மூமினா இருக்கலாம் இது நீ சொல்ற மூமின் ஈமான் அல்ல அல்லா உத்தன தெரியும் உள்ளத்துல உள்ளது அப்படி மார்க்கத்தில் பிரித்து வைத்திருக்கிற காட்சியை பார்க்கணும் இது அபுதாபுதுல நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணு அகமதுல ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு இந்த மாதிரி இப்ப நிறைய இடங்கள்ல என்ன இருக்குது இருக்கிற காட்சியை பார்க்கணும் அப்ப அதனால இப்ப என்ன செய்யறா நம்ம பஸ்ட் சிகிருங்கிறது இருக்குல்ல அது ஒரு அமல செயலா சிகிருன்னு ஒரு செயலா நம்பிக்கையா நம்பிக்கை அப்ப சிகிறு என்பது நம்பிக்கை சார்ந்த விஷயமா இருக்கிறதுனால அதை நம்பலாமா நம்ப கூடாதா நம்பனா என்னென்ன பாதிப்பு ஏற்படும் அப்படி ஒன்னு இருக்குதா இல்லையா இருக்குது என்று நம்பினால் என்ன விளைவு ஏற்படும் இல்லை என்று என்ன விளைவு ஏற்படும் அறிந்து கொள்ள வேண்டும் இது பதிவு வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் அடுத்ததாக வந்து இப்ப இந்த சிகுறு சம்பந்த எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் முஸ்லிம்கள் மத்தியில பெரும்பாலான அதிகமான மார்க் அறிஞர்கள் என்ன செய்யறாங்க அதை வைத்து என்ன வேண்டாலும் செய்யலாம் நல்லா இருக்கிற கிருக்கணாக்கிடலாம் பொண்டாட்டி பிள்ளைய பிரிச்சு விடலாம் காலை முடக்கிடலாம் செத்தவன கூட உசுராக்கலாம் உசுரா இருக்கணும் அப்படி சொல்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க எக்ஸ்ட்ரீமா போய் செத்தவனை கூட உசுராக்க முடியும் உசுரா இருக்கிறவனு கூட சாவடிச்சிட முடியும் இந்த சிகர என்ன வேண்டாலும் செஞ்சிடலாம் எதை வேண்டாலும் வீழ்த்தி விடலாம் என்கிற கருத்து தான் அதிகமான முஸ்லீம் அறிஞர்களுடைய கருத்தாக இருக்குது நம்பர் எடுத்து பாத்தீங்கன்னா லிஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா சிகிறது பயங்கரமான ஒரு பாரதூரமான விஷயம் என்பது போல இருப்பது போலவும் அப்படி ஒன்று செய்ய முடியும் என்பது போலவும் அதை கொண்டு எந்த ஒரு இதை வீழ்த்தி விட முடியும் என்பது போலவும் அவங்க நம்புகிறார்கள் அப்படி நம்புவதற்கு என்ன செய்வாங்க சில ஹதீசுகளை கொண்டு வந்து காட்டுவாங்க அப்ப குரான் இப்படி ஒரு ஆச்சா இன்னொரு இருக்கிறாங்க சிகிங்குறது ஒரு ஏமாத்து வேலை தான் அதை கொண்டு ஒண்ணுமே செய்ய முடியாது எந்த ஒரு பாதிப்பையும் கடுகள கூட யாருக்கு என்ன செய்ய முடியாது செய்ய முடியாது ஒரு தந்திரம் பண்ணலாம் ஒரு பொருளை இல்லாத பொருளை உருவாக்குற மாதிரி ஒரு தந்திரம் பண்ணலாமே தவிர அதை கொண்டு இல்லாத ஒன்றை உண்டாக்க மூலமா இந்த மைக்கு வைங்களேன் ஒரு தந்திரத்தை கத்துக்கொண்டு இங்க இருக்கிற மைக்க காணாக்க முடியும் உங்க கண்ணை விட்டு எங்க எங்கிச்சிருந்தான் டக்குனு உங்க கண்ணுக்கு தெரியாத விதத்தில் மறைச்சிட முடியுமே தவிர இது இல்லாமல் ஆக்க முடியாது இந்த இடத்துல ஒண்ணுமே இல்லாம இருக்கு தெரியும் மூணாவது மைக்கு வைக்க முடியுமா முடியாது வைக்கிறதா என்ன என்ன ஏற்கனவே செட்டிங் பண்ணி அது மூணாவது எங்க மறைச்சு வைக்கப்பட்டு டக்குனுக்கு வச்சுருக்கு உங்களுக்கு கண்கள் காணாத நேரத்தில் இதுதான் செய்ய இயலும் வேற ஒரு இல்லாத உண்டாக்குறது இருக்கிறத வந்து அழிக்கிறது அது வந்து சிகரணம் கிடையாது இப்படியான கருத்துடையவர்கள் குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறார்கள் இஸ்லாமிய அறிஞர்கள் கம்மியான அறிஞர்கள்னு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா சிகரங்கிறது கற்பனை தான் பொய்யி தான் ஏமாத்திர அதிசயம் அதிசயம் சொல்றாங்களே தவிர அதை கொண்டு ஒண்ணுமே பண்ண இயலாதுன்னு சொல்றாங்க இவங்களும் என்ன செய்யறாங்கன்னா குரான விஷயம் தான் காட்டுறாங்க சிகிறு இருக்குன்னு சொல்றான் பாருங்க அவன் என்ன செய்யறான் குரானுடைய சில வசனங்களை கொண்டாந்து போடுறான் பத்தியெல்லாம் அல்லாவே சொல்றான் சிகரை பத்தி ரசூல்லாவை பாருங்க அவங்களே அப்படி சொல்றாங்கன்னு சொல்லி என்ன செய்யறது குரானுடைய சில வசனங்களை சொல்வது சில ஹதீசுகளை சொல்வது ரெண்டு சாராருமே அது இருக்குது என்பவர்களும் என்ன செய்யறாங்க குரான்ல இருக்கிறோம் நாங்க செய்யற நம்புறோம் இல்லங்கிறவனு குரான்ல அப்படி சொல்ல விளங்காம சொல்ற அதுக்கு எதிராக தான் குரான்ல இருக்குது என்று சொல்லி அவங்களும் மறுக்கிறாங்க அப்ப ரெண்டு சாராருமே குரான்ல இருக்குது அதிசல இருக்குது என்று சொல்லிதான் இந்த கருத்து இஸ்லாத்துக்கு எதிராக போகணும் நினைச்சு அவங்க செய்யலை அவங்க ஒரு வசந்த இது அந்த கருத்தை சொல்லுது அவங்களுக்கு படுகிறது அப்படின்னு நம்பிடுறாங்க ஒரு ஹதீச பார்க்குறாங்க இதன் மூலம் இருக்கிற மாதிரி தானே தெரியுது நம்ம நம்பிட்டு போயிடுவோமே அப்படின்னு நம்பிக்கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கணும் அப்போ இது என்ன இந்த மாதிரி வரையில என்ன செய்யறது சிகிறக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி குரான்லயே ஒரு ரெண்டு விதமாக ஒரு கருத்து கொள்ற மாதிரி வசனம் இருக்கு வைங்க அது எப்படி புரிந்து கொள்வது அல்ல குரான்ல ஒரு விதமாகவும் ஹதீஸ்ல வேற ஒரு விதமாகவும் இருக்கு வைங்க நேர் மாத்தமா வைங்க அதை எப்படி புரிந்து கொள்வது என்பதற்கு ஒரு போதுமான ஒரு அடிப்படை இருக்கிறது அந்த அடிப்படைக்கு உட்பட்டு தான் நம்ம என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் இப்ப குரானை புரிந்து கொள்வது எப்படி கேட்டா குரான் அல்லாஹ்வுடைய வேதம் இதுல நம்ம யாருக்கா சந்தேகம் இருக்கா சந்தேகம் இல்லை அல்லாஹ் வந்து விபரமானவன் சந்தேகம் இருக்கா வந்து பொய் அல்லாவுக்கு அறியாம சந்தேகம் இருக்கா அல்லாவுடைய மார்க்கம் இதை நம்புறோம் இந்த மார்க்கத்தை தந்தவன் யாரு சூப்பர் பவரா இருக்கிற ஒருத்தன் சர்வசக்தி உள்ள ஒருத்தன் அனைத்தையும் அறிந்திருக்கிற ஒருத்தன் மறதிக்கும் அறியாமைக்கும் அப்பாற்பட்ட ஒருத்தன் அந்த மாதிரியான ஒருவன் மூலமாக நமக்கு இந்த மார்க்கம் தரப்பட்டிருக்கிறது அதே போல இந்த மார்க்கம் யார் வழியாக நமக்கு இந்த உலகத்தில் படைப்புல ரொம்ப நம்பிக்கையான எதிரிகளை நம்பிக்கையாளர் என்று பாராட்டிய ஒருவர் வழியாக நமக்கு இந்த மார்க்கம் தரப்பட்டிருக்கிறது அப்ப இந்த அல்லாஹ்விடம் இருந்தும் ரசூல் வழியாகவும் இந்த மார்க்கம் கிடைத்திருந்தால் அதுல இருந்து புத்தாம் போதுமான கான்செப்ட் என்ன இதுல முரண்பாடு இருக்கக்கூடாது கிறுக்குத்தனம் இருக்காது அப்படி அப்படித்தான் இறைவன் செய்தியா இருக்க முடியும் இது சொன்னான் என்ற ஒரு பார்வையை வைத்துக்கொண்டு அதுக்கு ஏற்றவாறு தான் குரானை விளங்கணும் குரான மேலோட்டம் வைத்துக் கொண்டு நம்மள ஒரு வியாக்கியானம் கொடுத்துட்டு போயிடக்கூடாது குரானுடைய ஒட்டுமொத்தமாக பார்க்க வேண்டிய ஒட்டுமொத்தமான சாராம்சத்தை வைத்துக்கொண்டு இந்த வசனத்தை இப்படி வழங்கலாமான்னு சிந்திக்கணும் ஒரு புதாரணம் தான் எடுத்துக்கிறோமே குரானுடைய ஒட்டுமொத்த கான்செப்ட் என்ன ஏகத்துவம் எதுக்கு அல்லாஹ் தூதர் அனுப்புறான் என்னைய வணங்குனது அனுப்புறான் வேற எதுக்கு அனுப்புறான் நான் தானே உடைய படைச்சேன் என்னை ஊட்டி இருக்கிற கள்ள வணங்குறீங்க மண்ணை வணங்குறீங்க மரத்தை வணங்குறீங்க படைச்ச என்னைய வணங்குடா இது சொல்வதற்கு தான் தூதர்கள் அல்ல அனுப்புறான் எல்லா தூதர்களும் உலகத்துக்கு சொன்ன கொள்கை என்ன லாயிலாக சொன்னாங்க எல்லா வேதங்கள்லையும் அந்த அஸ்திவாரம் என்னன்னு கேட்டால் இதுதான் அப்படி இப்படி இருக்கிற நேரத்தில் வந்து ஒரு சில ஒரு சில பெரியார்கள் ஒரு சில நபிமார்கள் ஒரு சில மனிதர்கள் வாழ்க்கையில் சில அற்புதங்கள் நிகழ்த்தி காட்டியிருப்பான் குரான் செய்யும் தெரியும் அல்லாவதான் அல்லாஹ் மாதிரி யாரும் இல்லைங்கிறதும் இருக்கும் அதே நேரத்தில் இறை தூதர்கள் மனிதர்களாக இருக்கட்டும் இறை தூதர் அல்லாத சில நல்லடியார்களா இருக்கட்டும் அவங்க வழியாக சில அதிசயங்கள் அல்லா வந்து நிகழ்த்தி காட்டி இருப்பான் இதை பார்த்தவுடனே உதாரணம் மரிய மலைசனா இருக்கிறாங்க அவங்க வந்து சின்ன குழந்தையா இருக்கும் போது பள்ளிக்கு நேர்ச்சி செய்து விடப்பட்டாங்க அவங்களுக்கு ஒரு அறைய பெண்கள் பள்ளியை பராமரிக்கலான்னு அந்த உமத்தில் இருந்தது அவங்க பள்ளியை பராமரிப்பதற்காக தங்கி இருக்கும் பொழுது சக்கரி தான் அவங்க எடுத்து வளர்க்குறாங்க அவங்க வந்து பார்க்குவாங்க மரியம் உடைய அறையில சாப்பாடு இருக்கும் யா மரியம் அண்ணா அலைக்கு ஹாதா மரியமே இது உனக்கு எங்க இருந்து கிடைச்சது அப்படின்னு கேட்பாரு அப்ப அவங்க என்ன செய்வாங்க காலத்து ஹீமென் எந்த இல்லா இது அல்லாவிடமிருந்து கிடைத்தது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க அப்பதான் சக்கரி அணைப்புக்கு என்ன ஆகும்னா ஒரு சிந்தனை வரும் அம்மாவுக்கு வந்து எந்த ஒரு சீசன்ல இல்லாத பழங்கள்லாம் இந்த அம்மாவுக்கு கிடைக்கிறது வித்தியாசமான உணவுகள்லாம் இறைவன் பொறுத்திருந்து கிடைக்கிறது அப்படிப்பட்ட இறைவன் வந்து தள்ளாத வயசுல எனக்கு நீண்ட இல்லை பல வயசு முதி முதிர்ந்த வயசு அடைஞ்சிட்டாரு தள்ளாத வயசு அடைஞ்சிட்டாரு இவர் குழந்தையே இல்லை இவர் நினைஞ்சிட்டார் நமக்கு தான் போச்சு நம்ம எனக்கு நல்லா கேட்கறது வயசு நாளைக்கு அப்படி பிள்ளை தரமாண்டி உள் மனசுல அடி மனசுல இருந்திருக்கும் போல இருக்கு அவர் கேட்கவே இல்லை ஒரு கட்டத்தில் கேட்டுப்பார் இருக்கு தளர்ந்து போன பிறகு இடத்துல பாக்கியம் வேணும்னு கேட்கல அப்ப இந்த அம்மா சொன்ன உடனே அவருக்கு என்ன செய்ய மரியமுக்கு வந்து இந்த சீசன்ல இல்லாத கனிகளை எல்லாம் அவங்க அறையில் இருக்கிறது அவங்களுக்கு சொன்னால் எனக்கும் எல்லாம் தள்ளாத வயசுல குழந்தையை தரமாட்டான் புனாலிக்க அப்போதுதான் சர்க்கரையா இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்தார் என்ன செஞ்சாரு இறைவா எலும்புகள்லாம் தளர்ந்து போய்விட்டது முடியெல்லாம் நிறைத்து விட்டது என் மனைவி மா பிள்ளை பேர் இல்லாமல் இருக்கிறார் கிழவியாக இருக்கிறாள் இருந்தால் நான் நம்பிக்கை இழக்க மாட்டேன் எனக்கு ஒரு பிள்ளைய கொடுன்னு கேட்கிறார் அல்ல ஒரு பிள்ளைய கொடுக்குறான்னு வைக்க ஏகையாங்கிற ஒரு பிள்ளைய அல்ல கொடுத்துட்டான் இப்ப இந்த சம்பவம் குரான்ல பார்த்துட்டு என்ன செய்யறது பார்த்தீர்களா மரிய மலையாம் அவர்களுக்கு ஒண்ணும் இல்லாமல் உணவு கிடைத்தது இது மாதிரி பெரியார்கள்ட்ட நீ கேட்டால் தருவார்கள் அப்படிங்கிறது இது குரான்ல இருக்கிற விஷயம்தான் இது எப்படி புரியலான்னு பாருங்க அல்ல வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தான் மரியம் செய்யலை இதை இதுக்கு மரியத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அல்லா யார் மீது அருள் அருள் புரிய நினைத்தானே ஆனால் அவன் யாருக்காவது அதிசயமா கூட கொடுப்பான் இன்னைக்கு பட்டன விழுந்து நொறுங்கி போச்சு சச்சினியா தான் இருக்கணும் இப்போ கொஞ்ச நேரத்தி ரெண்டு பேரும் எடுத்தாங்க நடந்து சிரிச்சுட்டு கொடுத்து கூட சத்யா பணம் கைகால் உடஞ்சவனும் ஒரு பக்கம் இருக்கிறான் அல்ல நாடுங்களும் ரெண்டு ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் எடுக்கிறாங்க சகஜமா சாதாரண மனிதர்கள் எப்படி நடந்து வருகிறார்கள் அதிசய செய்தியாக சொல்றான் நினைச்சா காப்பாற்றலாம் அது அவனுடைய அற்புதம் அது அந்த ரெண்டு பேரும் தப்பிச்சு வந்தாங்களே மீட் காட்டி வந்திருக்கோம் அவன் அவனை காப்பாற்றணும் அல்லாஹ் ஏற்பாடு பண்ணி ஒரு சத்தியம் பண்ணனா அது லாயிலா இல்லாவுக்கு மாற்றம் இல்லாம தானே விளங்கணும் இவன் என்ன செய்யறான் பாத்தீர்களா ஒரு மரிய மொழி சொல்லா பாருங்க பெண்ண ஒழியா அதான் ஆட்டங்கள் அம்மா நாங்க போறோம் அப்ப இது இதுவும் குரான் ஆதாரம் தான் இவன் சொல்லுவது குரானுடைய ஆதாரம் தானே குரான் ஆதாரத்தை எப்படி சொல்லணும் ஒட்டுமொத்த குரானுடைய கான்செப்ட் என்னடா அல்லாவத்தவர் யாரையும் வணங்க கூடாதுங்கிறது கான்செப்ட் அதுக்கு மாற்றம் இல்லாமல் இதெல்லாம் புரிஞ்சுக்க இந்த சம்பவத்தை மறுக்கல குரான் இருக்கிறது மரியமலை சிலத்துக்கு அல்ல அதிசயமா கொடுத்தான் அப்படி விட்டுட்டு போயிருந்தே தவிர அதனால நான் மரியத்தை வணங்குவேன் நான் அவங்கள்ட்ட கும்பிடுவேன் நான் கடவுள் ஆக்குவேன் என்று அவர்கள் போன போல போக முடியுமா அப்ப குரான் இருக்குது என்பதை இப்படி புரிந்து கொள்ளக்கூடாது குரான் ஒட்டுமொத்தமாக செய்தியை சொல்கிறது என்ன கொள்கையை வைக்கிறது அது அதுக்கு ஏற்ற வகையில் தான் எந்த சம்பவத்தையும் வணங்கணும் குரான்ல எந்த மாதிரி சம்பவங்கள் சொல்லப்பட்டாலும் சரி அது லாயிலாக இல்லல்லாக என்பதற்கு உட்பட்டு தான் அதுக்கு விளக்கம் தவிர இல்லல்லாவுக்கு எதிரான விளக்கத்தை அது விளங்குறது ஆகுமா அது ஆகாது ஒரு கருத்தை இஸ்லாம் சொல்லுகிறது அதே மாதிரி வந்து இப்ப உதாரணமா எடுத்துக்கொள்ளுங்களேன் இப்ப குரான்ல வந்து ஒழுக்கத்தை பத்தி ரொம்ப இஸ்லாம் பேசுகிறது ஆணுடைய ஒழுக்கம் பெண்ணுடைய ஒழுக்கம் பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும் ஆடைகள் சம்பந்தமா இஸ்லாம் பேசுகிற அளவுக்கு யாருமே பேசல இவன் இஸ்லாத்தினுடைய ஒழுக்கமான ஒரு செய்தி வைங்களேன் இதுக்கு மாத்தமா உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லப்படுது எப்படி வருது ரசூல் சொல்லா அலை செல்லம் அவர்கள் ஒரு ஒரு அந்நிய ஒரு சொந்தமோ பந்தமோ இல்லாம மகரம் இல்லாம மனைவி இல்லாம அக்கா தங்கச்சி இல்லாம ஒரு அண்ணிய பெண்ணோட போய் தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க அங்க போய் பல படம் தூங்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க இப்போ நீங்க என்ன அப்படி பண்ணு தலையாட்டக்கூடாது ஒட்டுமொத்த இஸ்லாமிய கான்செப்ட் என்ன குரானுடைய கான்செப்ட் என்ன இதெல்லாம் ஒழிக்க தானே அந்த மார்க்கம் வந்துச்சு இப்படி எல்லாம் இஷ்டத்துக்கு எதுவும் பண்ணிடக்கூடாது என்ற தடை செய்வதற்கு தானே அந்த மார்க்கமே வந்திருக்கிறது அப்படியான ஒரு மார்க்கத்தில் அல்லாவுடைய செஞ்சிருப்பாங்களா என்று என்பதற்கு ஏற்பத என்ன செய்யணும் அது விளா விளக்கம் கொடுக்க முடியுமா அல்லது தாயா இருப்பாங்களா தங்கச்சியா இருப்பாங்களா ஏதாவது மகரமா உறவு இருப்பா ஒண்ணும் அது பொய் இதான் முறை ஒட்டுமொத்த குரானுடைய கான்செப்டை வைத்துக்கொண்டு அதுக்கு மாற்ற அது அதுக்கு எதிரான ஒரு விஷயங்களை என்ன செய்யக்கூடாது விளங்கி கொள்ளக்கூடாது இது குரான வந்து அணுகக்கூடிய ஒரு விதம் அதே போல வந்து ஹதீஸ் இருக்குன்னு வைங்க ஹதீசுகள் குரான் குரான் இல்லாம ஹதீஸ் மார்க்கத்து ஆதாரம் தான் மட்டும் மட்டும்தான் அல்லா சொல்லுவான் எப்படி சொல்லுவோம்ங்கிறது ஹதீஸ் தான் இருக்கும் தக்பீர்ல இருந்து சலாம் வரைக்கும் குரான்ல இருக்கா தொழுகை நிலைநாட்டுங்கள் இருக்கும் ஜக்காத்து கொடுங்கள் தான் குரான்ல இருக்கும் யார் யாருக்கு என்னென்ன கடமை எவ்வளவு கொடுக்கணுங்கிறதுலாம் குரான்ல இருக்கும் ஆனா கிடையாது அதெல்லாம் நபிகள் நாயகம் சரலாசன் விளக்கி இருக்கிறாங்க இதை ஹதீசுமோ அது குரானுமோ ரசூல் சல்லாசன் எதை விளக்கி இருக்கிறாங்களோ குரான்ல இல்லாம அந்த விளக்கங்கள் வந்து ஹதீஸ் என்று சொல்லுவோம் குரான் வந்து அல்லாவுடைய வேதத்தை செய்வோம் வேதம் குரான் சொல்லுவோம் அப்ப குரான் ஹதீஸ் ரெண்டுமே மார்க் ஆதாரமா இருந்தாலும் ரெண்டு சமம் கிடையாது நல்ல விளக்கணும் மற்ற எதையும் விட ஹதீஸ் உயர்ந்தது ஆனா குரான் ஹதீஸ் சமமாண்ட சமம் கிடையாது ஏன் சமம் கிடையாதுங்கிறோம் அல்லாஹ் அல்லாஹ் சொன்னதும் உண்மைதான்